வணக்கம், நான் Gaurav Khanna, Bharat கா டயர் BKT அறிவுத்தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த உண்மையான ஹீரோ யாருன்னு தன்னுடைய ஸ்டைலாலே மக்களிடம் தன்னுடைய முத்திரையை பதிப்பவர். இந்த BKT கமாண்டரை போல உங்க டயரோட பின்புற டயர் இதன் சிறப்பான செயல்திறனால மக்கள் மீது தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்துது. டூயல் ஆங்கிள் மற்றும் வைட் ஆங்கிள் குட்டிகளால் BKT commander rear டயர்கள் உங்கள் டிராக்டரை தளர்வான களிமண் மற்றும் கடினமான மண் சேற்றில் கூட தடையின்றி செயல்பட உதவுகின்றது. இந்த டயர்கள் ஆழமான பெல்களுடன் வருகின்றது, சிறந்த வளைவுகளை கொண்டுள்ளது மற்றும் நடுவில் மற்றும் இருபுறமும் சிறந்த இழுவைத்திறன் மற்றும் நீண்ட ஆயுள் கொண்டது. தட்டையான ட்ரெட் காரணமாக டயர்கள் இழுவையின் போது சிறந்த நிலைத்தன்மையை தருகின்றது மற்றும் சுமையை சரியான பேலன்ஸ் செய்ய உதவுகின்றது. டிராக்டர்களுக்கு கண்ணை கவருகின்ற அப்புறம் ட்ரெடபிள் டயர்களை நீங்க தேடுறீங்க அப்படின்னா BKT commander டயர்களை விட சிறந்ததை நீங்க காண மாட்டீங்க.